அன்போடு வணக்கம். எட்டாத தூரங்கள் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது எட்டாத தூரங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி தொடர்ந்து வீடியோவை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு போகலாம். நான் உங்களுக்கு சொல்லிக்கின்னு இருக்கிறது விக்ரமாதித்தன் கதைகள். அந்த 11ஆம் படிக்கு காவலாக இருக்கிற வித்துவ சிரோமணி பதுமை வந்து சர்க்குணவதி கதையை சொல்லிச்சு. அந்த கதையை கேட்காதவங்க மேலே இருக்கிற ஐ பட்டனை அடித்து அந்த கதையை போய் கேளுங்க. இப்போ 12ஆம் படிக்கு காவலாக இருக்கிற சாந்தகுண வல்ல பதுமை சொல்கிற கதையை நாம் பார்ப்போம். அதே போல் 12வது நாள் வந்து போஜராஜனும் நீதிவாக்கினி மந்திரியும் அந்த 12வது பதுமை சொல்லக்கூடிய அந்த கதையை கேட்கறதுக்காக, அப்போ எப்படி அந்த கதையை கேட்க முடியும்? படி ஏறினா தானே கேட்க முடியும். அப்போ 10, 11 வரைக்கும் ஏறிட்டார். 12வது படிக்கட்டில் காலை வைக்கும்போது அந்த சாந்தகுண வல்ல பதுமை வந்து அவங்கள பார்த்து சிரிக்குது. சிரிச்சிட்டு, இப்பயும் கதை கேட்க வந்துட்டீங்களா அரசே அப்படின்னு சொல்லுது. ஆமாம், நீ அந்த கதையை சொல்லணும், நான் அவருடைய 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 வீர தீர செயலை நானும் கேட்டு தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கும் அது தெரியணும், இதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னதும் உடனே அப்புறம் அந்த அரசரை வந்து பலவாறாக புகழ்ந்து பேசுது அந்த பதுமை. அதன் பிறகு இப்போ அந்த கதையை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது திருமால்புரம் அப்படின்ற ஒரு அழகான நகரம், பட்டணம். அந்த பட்டணத்தை ஆளக்கூடிய அரசர் வந்து தருமராயன் அப்படின்ற அரசர் வாழறாரு. அவருடைய மனைவி பேர் சமுத்திராதேவி அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் சிறப்பான ஆட்சி செஞ்சுன்னு வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து 3 ஆம்பளை பிள்ளைங்க. 3 ஆம்பளை பிள்ளைக்கும் ஒருத்தவனுக்கு வந்து வீமாசூரன், ரெண்டாவது பிள்ளை பேர் லக்கிமி சூரன், இன்னொன்று மகாசூரன். 3 பிள்ளைங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு பிறக்குது. அந்த பொண்ணு பேர் அமிர்த கிரணக்கலை. அந்த பொண்ணு வந்து ரொம்ப சுட்டியான பொண்ணு. அப்போ எதையும் நம்ம செய்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஆர்வம் உள்ள அந்த பொண்ணு. அப்போ இந்த மாதிரி அந்த பிள்ளைங்களை அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக வளர்க்குறாங்க. பிள்ளைங்களுக்கு தேவையான வாள் பயிற்சி எல்லாத்தையும் அவங்க வந்து குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், இந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த பிள்ளைங்களுக்கு, அந்த 3 பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. 3 ஆம்பளை பிள்ளைக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அதேமாரி அந்த பொண்ணை வந்து ரொம்ப பாசமாக வளர்க்குறாங்க இந்த அண்ணன் தம்பிங்க 3 பேரும். அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப பாசமாக இருக்காங்க. எல்லாரும் பருவ வயசு வந்துட்டதும் அவங்க பிள்ளைங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது இந்த பெண் வந்து அமிர்த கலைக்கும் கல்யாணம் பண்ணி, அப்புறம் பேரம்பேத்திலாம் எடுத்துட்டாங்க. பேரம்பேத்தியோட அந்த தர்மராஜன் வந்து சமுத்ராதேவியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருந்துட்டு அப்புறம் அவங்களுடைய காலம் முடியுது. முடிஞ்சிட்டு தான் அவங்க வந்து இறைவனடி போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டதும் அது வரைக்கும் இந்த 3 பிள்ளைங்களும் ஒரு செல்லமான பிள்ளைங்களாக அரண்மனைக்குள்ளாருக்கே வாழ்ந்துடுதுங்க. அப்போ அப்பா இறந்துட்ட பிறகு உடனே அந்த 3 பிள்ளைங்களும் அப்பா நம்ம அண்ணா, நாம் வந்து எல்லா இடத்தையும் நம்ம சுற்றி பார்க்கணும். நம்ம நாட்டு மகனுடைய எல்லையே எதுன்னு நமக்கு தெரியல. நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க, மக்களோட கஷ்ட நஷ்டங்கள் என்ன, எல்லாத்தையும் நம்ம போய் பார்க்கணும். நேருக்கு போய் நேரடியாக போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். வாங்க போவோம் அப்படின்னு 3 பேரும் 3 குதிரையில் ஏறின்னு போகிறாங்க. போகும்போது ரொம்ப அளவு போகிறாங்க. போயினே இருக்கும்போது ஒரு அழகான காடு. அந்த காட்டில் வந்து நடு மையத்தில் ஒரு திவ்யமான வாசஸ்தலம் ஒன்று இருக்குது. அழகான ஒரு கோயில் மாதிரி இடம். அந்த வாசஸ்தலம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு 3 மண்டபம் இருக்குது. 3 மண்டபம் இருக்குது, 3 குளம் இருக்குது, 3 சோலைகள் இருக்குது, 3 சாலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல யார் தான் இருக்கிறாங்க? ஒரு காட்டுக்கு நடுவில் இது எப்படி வந்தது? இதை நம்ம தெரிஞ்சாகணும் அப்படின்னு அந்த 3 பேரும் அண்ணன் தம்பிங்க 3 பேரும் நினச்சிட்டாங்க. அப்படி நினச்சிட்டு தான் உடனே அவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கினதும் பொழுது சாஞ்சுது. பொழுது சாஞ்சதும் உடனே ஒரு வானத்துலேருந்து ஒரு 3 பெண்கள் இறங்குறாங்க. அப்படி தேவதை மாதிரி இருக்கிறாங்க 3 பெண்களும், அவ்வளவு அழகு. அப்போ அவங்கள இன்னும் பார்க்குறானுங்க. அவங்க போகிறாங்க. போயிட்டு அவங்க போய் அந்த குளத்துல நீராடுறாங்க. நீராடிட்டு அந்த சோலையில் விளையாடி நிற்கிறாங்க. விளையாடி நிற்கும்போது இவங்க 3 பேரும் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டதும் அந்த 3 பெண்களும் அந்த இவங்க 3 பேரையும் பார்க்குது. அப்போ இவனுங்களும் அவ்வளவு அழகாக இருக்கிறாங்க. அப்படி அழகாக இருக்கு. வேமாசுரனும் லட்சுமிசுரன் மகாசுரன் 3 பேரும் அவ்வளவு அழகு. அப்படிங்கும்போது 3 பேரும் அந்த 3 பெண்ணை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நீ இவ தான் எனக்கு தான் சொந்தம், இவ எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம் அப்படின்னு இவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பெண்கள் வந்து இவங்க அந்த ஆம்பளைங்க மேலே ரொம்ப மோகம் அதிகமாகிட்டாங்க. அதிகமாகிட்டு இந்த 3 பேரு கூடயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த அன்னைய இரவு வந்து எந்த இரவு மாதிரி இல்லாமல் அன்று இரவு வந்து அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அந்த 3 பேருக்கும். அப்படி இருந்துட்டு அப்போ இந்த சந்தோஷம் எனக்கு, அப்போ அந்த 3 பெண்களும் ஒன்றா கூடி பேசுகிறாங்க. ஏய், நமக்கு இந்த சந்தோஷம் நமக்கு என்றைக்குமே கிடைக்கணும். அதனால் இவங்க 3 பேரையும் போக விடக்கூடாது. இவங்க 3 பேரையும் நம்மளுடைய கைக்குள்ளாருக்கே நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசி முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்துட்டு உடனே 3 பேரும் இந்த 3 ஆம்பளைங்களையும் 3 பேரையும் ஒரு கல்லாக மாற்றிடுறாங்க. கல்லாக மாற்றி வச்சுட்டு அவங்க அவங்க பொழுது விடிஞ்சதும் அங்கே தேவலோகம் போயிட்டாங்க. அப்போ இவங்க தேவலோகம் போயிட்டதும் அப்புறம் இவங்க கல்லாகவே இருக்காங்க. அப்புறம் மறாத நாள் சாயந்தரம் இருட்டு போன பிறகு அவங்க வருவாங்க. வந்ததும் அந்த கல்லாக இருக்கிறவங்கள திரும்பவும் அவங்க வந்து அப்போ ஆண் பிள்ளையாக மாற்றிடுவாங்க. அப்போ திரும்பவும் அவங்க கூட சந்தோஷமாக அன்னைக்கு நைட்டு பூரா அவங்க இவங்களுக்கு சுத்தமாக இவங்க யார் என்னன்ட்டு எல்லாமே மதி மயங்கி போயிடுச்சு. இவங்களுக்கு மயங்கி போய் அவங்களுடைய மோகத்திலேயே இவங்க 3 பேருமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பவும் அவங்க அவங்க கூட சந்தோஷமாக இருக்காங்க. பொழுது விடிஞ்சது அவங்க போயிடுவாங்க, இவங்க கல்லாயிடுவாங்க. இதே மாதிரி டெய்லி நாளொரு மேனியாக நடந்துக்கினே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த மகாசூரன் என்ன செய்கிறான், அப்படியே பேசி குளிச்சுட்டு வேற ஒரு திசையை நோக்கி அவன் நடந்து போயிட்டான். நடந்து போயிட்டு தான் அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் போனதும் ஒரு பின்பக்கமாக ஒரு குரல் கேட்குது. என்ன கிடையாது, ஐயோ ஐயோ அக்கிரமம், அநியாயம், இந்த ராஜாவுக்கு கிடைச்ச மாரி ஒரு அநியாயம் யாருக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லுது. உடனே யார் அது பேசுனது அப்படின்னு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்ததும் யாருமே இல்லை, ஒரு பதுமை மட்டும்தான், ஒரு பொம்மை மட்டும்தான் இருக்குது. உடனே அப்புறம் இந்த பக்கம் திரும்புறாரு, திரும்ப சொல்லுது, அநியாயம், இந்த இது வந்து யாருக்குமே நடக்காத ஒரு அக்கிரமம் இந்த இடத்துல நடக்குது, இவங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த பதுமையை பார்த்து, நீ பேசுனியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நான் தான் பேசினேன் அப்படின்னு அந்த பதுமை சொல்லுது. அப்போ அந்த பதுமை சொல்லுது, நீங்கள் வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசர், நாட்டு மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாட்டு மக்களை கவனிக்காமல் நீங்கள் வந்து பெண் வலையில் சிக்கி இந்த இடத்துல இருக்கிறீங்களே, இது உங்களுக்கு அழகா? நீங்கள் வந்து உங்கள் வந்த வேலை முடிஞ்சுதான் நீங்கள் போகணுமா இல்லையா? அப்படியா, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது. நாங்கள் வந்த வேலையை இப்போ விட்டுட்டு நாங்கள் வேறு திசையை நோக்கி நாங்கள் போயின்னுக்கிறோம். எங்களை இந்த மாதிரி இவங்க வந்து கல்லாக மாற்றிட்டு இவங்க போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு இவங்களை கல்லாக மாற்றுறது கூட தெரில. அவங்க அந்த பதுமை சொல்லுது, உங்களை கல்லாக மாற்றிட்டு உன்னை இங்கேயே வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அது போயிட்டு பொழுது விடிஞ்சது அங்கே போயிடுவாங்க. இரவு நேரத்தில் திரும்பவும் வந்து உங்களை வந்து பழையபடி உங்களை வந்து மயக்கத்தில் வச்சுட்டு உங்கள் கூட சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இது மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு அது சொல்லுது. சொன்னதும் இதுலேருந்து நாங்கள் விடுபடவே முடியாதா அப்படின்னு கேட்டதும் உடனே அந்த பதுமை வந்து இதுலேருந்து ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதன்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 கல் அது எடுத்து இவங்கக்கிட்ட கொடுக்குது. கொடுத்து இந்த கல்லை நீங்கள் பத்திரமா கையில் வச்சுக்கிங்க, நீங்கள் 3 பேரும் இந்த இடத்த விட்டு இம்மிடியட்டாக நீங்கள் கிளம்பி போயிட்டீங்கன்னாக்கா அவங்க உங்களை துரத்திக்கினே வருவாங்க. அப்போ துரத்திக்கின்னு வரும்போது ஒவ்வொரு கல்லாக நீங்கள் போட்டிங்கன்னா இந்த கல் வந்து அவங்களுடைய பயணத்தை தடை செய்யும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 சின்ன சின்ன கல் கொடுக்குது. அந்த 7 கல்லையும் வாங்கி தன்னுடைய இடுப்பில் வச்சுக்கின்னு அந்த மகாசூரன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். போயிட்டு அன்னைக்கு இரவு வந்து அவங்க அண்ணன் தம்பி 3 பேரையும் வந்து அப்போ அந்த மயக்கத்துலேருந்து அவங்கள தெளிய வைக்கிறான். அப்போ ஆமாண்டா, நீ சொல்கிறது தப்பு, கரெக்டு தான், நம்ம இதிலிருந்து நம்ம தப்பிச்சாகணும், நம்ம நாட்டுக்கு நம்ம எப்படி தான் போகிறது அப்படின்னு சொன்னதும் நான் சொல்கிறபடி செய்யுங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு நாம் அந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம். ஏன் நான் உங்களுக்கு இருக்கிறேன், பொறுப்பு எடுத்துக்கிறேன் அண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதும் சரின்ட்டு அவங்கக்கிட்ட 3 பேரும் ரொம்ப எப்போதும் போல் இருக்கிறத விட இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருந்தால் அவங்க வந்து சந்தோஷப்படுற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க கூட அவங்கள வந்து திருப்திப்படுத்துகிறாங்க. திருப்திப்படுத்துறதும் அந்த மயக்கத்தில் அவங்க 3 பேரும் தூங்குறாங்க. தூங்கும்போது அந்த நேரம் பார்த்து இவன் 3 பேரும் ஒரே நேரத்தில் கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துக்கு கிளம்பி ரொம்ப தொழுவு வந்துட்டானுங்க. வந்துட்டதும் உடனே அவங்க 2 பேரும் 3 பேரும் முழிச்சிக்கினாங்க. முழிச்சின்னு மிகப்பெரிய இது துரோகம் நடந்துடுது, நம்மளை விட்டுட்டு அவனுங்க தப்பிச்சு போகிறானுங்க, யார் இவனுங்களுக்கு இதெல்லாம் செய்ய கற்றுக் கொடுத்தது, யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளார பேசிக்கிறாங்க. பேசிக்கின்னு சரி வாங்க அவங்கள விடக்கூடாது, வாங்க போய் பிடிப்போம், இவ்வளோ நாள் நம்ம கூட சந்தோஷமாக இருந்துட்டு எப்படி நம்மளை பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ அவன் என்ன செய்கிறான், அந்த மகாசூரன் என்ன செய்கிறான், ஒரு கல்லை தூக்கி பின்னாடி போடுறான். போட்டதும் உடனே அது அந்த இடத்த வந்து ஒரு காடு, மலை, முள் புதரு, ஆறு, அது மட்டும் இல்லாமல் சேரும் சகதியுமாக ஆக்கிடுது. உடனே அவங்க வர்றவங்க அதை பார்த்து மிரண்டுட்டாங்க. அந்த 3 பொண்ணுங்களும் பார்த்து மிரண்டு போய் அந்த அவங்க தான் வந்து மந்திர தந்திரங்கள் தெரிஞ்சவங்களாச்சு, எப்படியோ அதை தாண்டி திரும்பவும் இவங்களை பின்தொடர்ந்து வராங்க. கிட்ட நெருங்கிட்டாங்க. நெருங்க வரும்போது உடனே உடனே அவங்க என்ன செய்கிறான், ரெண்டாவது ஒரு கல்லை தூக்கி போடுறான். போட்டதும் உடனே கருங்கடல், செங்கடல், பெருங்கடல் எல்லாம் இடையில வந்து நின்றுக்குச்சு. நின்றுங்கன்னு இவங்க அவங்க கிட்ட வராத அளவுக்கு தடுக்குது அவங்கள. தடுத்ததும் இவங்க வந்து ஆகாய மார்க்கமாக அவங்க திரும்பவும் வராங்க. இவங்களை பின்தொடர்ந்துங்கன்னு வராங்க. வரும்போது மூணாவது கல்லை தூக்கி போடுறான். அப்போ புலி, கரடி, யானை, சிங்கம் இதெல்லாம் வந்து காட்டு விலங்குகள்லாம் வந்து வழி மறிக்குது அவங்கள. வழி மறிச்சிட்டதும் என்னடா இது இவ்வளோ தடையாக இருக்குது, இவனை எப்படி ஏது இவனுக்கு இதெல்லாம், இந்த மந்திரம்லாம் இவனுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறதும் அப்புறம் திரும்பவும் அதெல்லாம் தாண்டி அவங்க வராங்க. வரும்போது அப்போ வந்து நாலாவது கல்லை தூக்கி போடுறான். தூக்கி போட்டதும் அப்போ தேள், பாம்பு, விஷப்பூச்சி இதெல்லாம் வந்து நடுவில் வந்து அவங்கவுங்க காலையும் கையையும் கொட்டுது. அப்போ கொட்டுனதும் உடனே அவங்க வந்து என்னடா இது இவ்வளோ இடைஞ்சல் பண்ணிக்கின்னு இருக்குது, அவங்கள பிடிக்க விடாமல் அப்படின்ட்டு அந்த தேள் பாம்பு இதுலேருந்து அவங்க எஸ்கேப் ஆகி திரும்பவும் அவங்கள தெருத்துறாங்க. தெருத்துனதும் அஞ்சாவது ஒரு கல்லை தூக்கி போடுறான். கல்லை தூக்கி போட்டதும் அப்படியே அவங்களுக்கு மதி மயக்கம் வந்து போச்சு. லேசாக தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. அப்போ தலை சுற்ற ஆரம்பிச்சிட்டதும் உடனே என்னடா இது நம்மளால் என்னால் அசைய முடியாது, உனக்கு எப்படி எனக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளார பேசிக்கிறான். பேசி நிற்கிறதுக்குள்ளார பொழுது விடிஞ்சு போச்சு. பொழுது விடிஞ்சிட்டதும் உடனே அப்பா இவனை தப்பிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விடிய போகுது. அப்போ இவனுங்க ரொம்ப தொலைவு போயிட்டாங்க. அப்போ அந்த 2 பேர் பெரியவங்க 2 பேர் இருக்காங்களோ, அப்போ மூணாவது அந்த தேவ கன்னிகை பேர் ரூப கன்னிகை. அந்த அந்த ரூப கன்னிகை மேலே அவங்க மற்ற 2 பொண்ணுங்களுக்கு ரொம்ப கோபம். ஏய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, எங்கள் பேரில் எந்த தப்பும் கிடையாது, உன் ஆள் தான் ஏதோ தப்பு பண்ணிவிட்டு அவன் தான் ஒன்று ஒன்றா தூக்கி போடுறான். அப்போ நல்லா தெரியுது உன் வேலை தான், நீ ஏதோ சதி திட்டம் பண்ணி தான் இதெல்லாம் செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எட்டந்துன்னு பார்க்குறானுங்க என்ன நடக்குதுன்னு. இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பொம்பளைங்களும் அந்த ரூப கன்னிகனுடைய கைக்கு தனியாக கால் தனியாக எல்லாத்தையும் பிச்சு தனித்தனியாக போட்டுட்டுறாங்க. போட்டுட்டு அவளை நீ ஒழிஞ்சு போடி, இனிமேட்டு நீ தேவலோகமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டதும் அப்போ அவங்க பார்க்குறான், நின்று 3 பேர் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு உடனே அவங்க போயிட்டதும், அண்ணா அண்ணா வாங்கண்ணா, அவள் பாவம் ரூபகன்னி வந்து என் மனைவி வந்து ரொம்ப பாவம், அவளை வந்து சாவடிச்சிட்டாங்க, சாவடித்து அவள் அப்படியே போட்டு போயிட்டாங்க, அவள் பாவம் தனியாக கிடக்குறா, நான் போகிறேன் அப்படி சொன்னது. ஏய் அங்கே போய் மாட்டிக்காதடா, வேறு ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்கடா, போவாதடான்றாங்க. அப்போ அவங்க அண்ணங்கள் சொல்கிறத வந்து அவன் கேட்க மாட்டேன்றான். இல்லைண்ணா, நான் அவள் கூட எவ்வளோ சந்தோஷத்தை அனுபவித்தேன், இப்போ நான் அவளை விட முடியாது, இப்போ அவளுடைய கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நான் கண்டிப்பாக பங்கெடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான், அவள் கூட போகணுன்ட்டு போகிறான். அப்போது சரி நீ போ, நான் போயிட்டு நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் நாட்டுக்கு போகிறோம், நீ மொல்லமாவா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்புகிறாங்க. அப்போ அந்த மகாசூரன் மட்டும் போகிறான். போயிட்டு ரூப கன்னிகை போய் பார்க்குறான். பார்த்துட்டு அழறான் அழறான் அழறான், அப்படி அழறான். அந்தமாரி அவன் எனக்கு இவ்வளோலாம் சந்தோஷமாக இருந்தேனே, உன் கூட வாழ்ந்த அந்த நாட்களை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுறான். அழுதுட்டு கை தனியாக கால் தனியாக எல்லாத்தையும், இந்த கால் தானே எனக்கு இவ்வளோ இவ்வளோ இது பண்ணி பணிவிடை செஞ்சுது, இந்த கை தானே எனக்கு பணிவிடை செஞ்சுது, அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றையும் சொல்லி சொல்லி இப்படி இப்போ உன்னை விட்டுட்டு நான் மட்டும் இப்படி உயிர் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு ஒரு நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் அவளை எரிய வைக்க போகிறான். எரிய வச்சுட்டதும் அந்த எரிஞ்சிக்கினே இருக்குது. அப்போ இனிமேட்டு நானும் வாழ்ந்து என்ன புண்ணியம், நானும் உன் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெருப்பில் அவன் விழப்போகிறான். விழப்போனதும் உடனே அந்த இடத்துல பரமேஸ்வரனும் பார்வதியும் வராங்க. வந்ததும் உடனே அவனை தடுத்து நிற்கிறான். பிள்ளாய் நில்லு, ஏன் நீ இப்போ வந்து போய் அதில் போய் விழப்போகிற அப்படின்னு சொன்னது இந்த மாதிரி எல்லாம் நடந்தது, எல்லா விவரத்தையும் அவன் சொல்கிறான். சொன்னதும் உடனே சரி அப்போ இனிமேட்டு அவள் வந்து அவளுடைய குணத்தை இப்போ நான் மாற்றிடுறேன், இனிமேட்டு உனக்கு ஏற்ற மனைவியாக அவள் உனக்கு உன் கூட சந்தோஷமாக வாழணும், நீ அவளும் சந்தோஷமாக வாழணும், நீயும் சாவக்கூடாது, அவளை உயிராக்கி கொடுத்துறேன்னு அவங்க அவளை உயிர் பிச்சு எழ வச்சிட்டாங்க. எழ வச்சிட்டதும் அவங்க போயிடுறாங்க. பரமேஸ்வரனும் பார்வதியும் போயிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்போ அவளுக்கு முந்தி இதெல்லாம் வந்து இப்போ இல்லை, இப்போ அவள் ஒரு புது பொண்ணாக மாறிட்டாள். மிக்க மகிழ்ச்சி. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் சொல்லலாம். அதுவரை உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.